ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிடர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுரு குமரன் பேசுகிறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். 2026ஆம் ஆண்டு மீனராசிக்கு எப்படி இருக்குது? 2026ஆம் ஆண்டு மீனராசி நேயர்களே, உங்களுக்கு ஏற்கனவே ஏழரைச்சனி நடந்து கொண்டு இருக்கிறது. 2026ஆம் ஆண்டு இந்த ஏழரைச்சனியுடைய ஆதிக்கம் எப்படி இருக்கும்? குரு நாளில் இருக்கிறாரு. ஆண்டு தொடக்கத்தில் உங்களுக்கு 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வரைக்கும் ஒரு மந்த நிலை ஏற்படும். மார்ச் மாதம் உங்களுக்கு 6ஆம் தேதி சனி பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு வருகிறார். மீன ராசிக்கு ஜென்மச்சனியாக வருகிறார். சரி, இந்த ஜென்மச்சனி எப்படி செய்யும்? இந்த ஜென்மச்சனி ஆரம்பத்தில் உங்களுக்கு இந்த ஆண்டு காலம் தொடங்கி வைகாசி 12ஆம் தேதி வரைக்கும் எல்லா துறையிலும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மீனராசி நேயர்கள் வேலையில் கவனமாக இருக்கணும். ஆடம்பர பொருளை கவனமாக வச்சுக்கணும். வாகன போக்குவரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள். அதே இது படிக்கும் மாணவர்கள் சற்று கவனமுடன் படிக்க வேண்டும். உயர்கல்வியும் படிக்கும் மாணவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இளம் பருவத்தினர்கள் பூராமே இளம் பருவத்தினர்களாக வண்டி வாகன போக்குவரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கல்யாணம் முடிந்த தம்பதிகள் வந்து கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. எல்லாமே இந்த வைகாசி 12ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தடுத்து உங்களுக்கு 4ல் குரு இருக்கிறாரு, 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானம் இருக்கார். தொழில் வந்து நன்றாக இருந்தாலும் ஒரு டென்ஷனோடு அலையக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும் இந்த ஜென்மச்சனி உங்களுக்கு. இந்த ஜென்மச்சனியில் வந்து நீங்கள் வேலையில் வந்து ரொம்ப அன்றாடம் கையெழுத்து போட வேண்டியதோ அல்லது அன்றாடம் முடிக்கக்கூடிய பணிகளை அன்றாடம் நீங்கள் முடிச்சிடணும். இல்லைன்னா அது பல சிரமத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி வழக்கறிஞர்கள், சட்டத்துறையை சார்ந்தவர்கள் புறாமே, காவல்துறையில் இருப்பவர்கள் புறாமே ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டும். அதே எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்கள், மோட்டார் வாகனம் சம்மந்தப்பட்ட துறைகளுக்கும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். போக்குவரத்து துறைகளில் புறமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே பயர் ஒருக்கு நெருப்புடன் கூடிய துறையில் இருப்பவர்கள் கொஞ்சம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். தொழில் அது ஓடும், இருந்தாலும் டென்ஷன் ஏற்படும். ஆனால் 10ஆம் இடத்தை குரு பார்க்குறனால. அதே இது வைகாசி 12ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு குரு பயிற்சி ஆகிறாரு. குரு உங்கள் ராசியை பார்ப்பாரு. அப்புறம் அந்த டென்ஷன் பூரா குறைஞ்சிரும். இந்த ஆண்டு 6 மாத காலம் உங்களுக்கு மிக சிரமத்துடன் கூடிய ஆண்டாக அமையும். முதல் பகுதி. பிற்பகுதி உங்களுக்கு நல்லது நடக்கும். பிற்பகுதி பூராமே வெற்றி. எந்த இது தேங்கி கிடந்துச்சோ அந்த வேலைகள் பூரா ஜெயமாகும். குரு உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு வர்றாரு. அதே இது 12ஆம் இடத்துல இருந்த ராகு இந்த ஆண்டு ஐப்பசி 27ஆம் தேதி 11ஆம் இடத்துக்கு மாறுறாரு. அதுவும் சிறப்பான ஆண்டாக மாறிடும் உங்களுக்கு. அடுத்தடுத்து உங்களுக்கு இந்த குரு பார்வை வந்து அந்த ராசியை பார்ப்பது வெகு சிறப்பாக இருக்கும். சனி பகவான் ராசியை பார்ப்பது என்பதை விட சனி பகவானை பார்ப்பார். பார்க்கும்போது டென்ஷன் இருக்காது, வேலைகள் ஈஸியாக முடியும்.
தொழில்துறை பூராமே நல்லா மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த ஆண்டு இறுதியில். பொருளாதாரத்தில் உயர்வை ஏற்படுத்தும் இந்த ஆண்டு இறுதியில். கணவன் மனைவிக்குள்ளே அனுசரித்து செல்லக்கூடிய வாய்ப்பை உண்டாக்கும். அந்யோன்யங்கள் ஏற்படும். ஏற்கனவே பிரிந்து சென்ற தம்பதிகள் புறாமே ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும் இந்த ஆண்டு கடைசி. கல்யாணம் முடியாதவர்களுக்கு புறாமே இந்த ஆண்டு கடைசியில் இறுதி ஆண்டில் கல்யாணம் முடியும் உங்களுக்கு. மீனராசி நேராக ஆண் பெண் இருவருமே திருமண வயதில் இருப்பவர்கள், அதாவது 30 வயது, 27 வயது, 30 வயது இருப்பவர்கள் புறாமே திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பாக்கியமாக இந்த ஆண்டு இறுதி கடைசியில் உங்களுக்கு திருமணம் நடைபெறும். வயதான முதியோர்கள், அதாவது 50-60 வயதுக்கு மேல் கடந்தவர்கள் வந்து உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்கணும். கடந்த 6 மாத காலம் வரைக்கும் பெற்றோர்கள் மீது அக்கறை செலுத்த வேண்டும். தாய் தந்தையர் மீது அக்கறை செலுத்த வேண்டும் உடல் ஆரோக்கியத்தில். அதே இது இந்த உடன் பிறந்தவர்களால் பகை ஏற்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும் இந்த 6 மாத காலம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அரசு துறையில் இருப்பவர்களாமே சற்று கவனமுடன் செயல்பட வேண்டிய மாதமாக அமையும் இந்த ஆண்டு ஆரம்பத்தில். அதே இந்த IT field, software line இந்த மாதிரி துறையில் இருப்பவர்களுமே கொஞ்சம் கவனம் தேவை. வெளிநாட்டில் வேலை பார்ப்பவரும் கொஞ்சம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். எல்லாம் இந்த ஆண்டு பிற்பகுதி உங்களுக்கு நற்பலன்களை பூராமே ஏற்படுத்துங்க. இந்த ஆண்டு முதல் பகுதி வந்து தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் இந்த ஆண்டு எந்த துறையாக இருந்தாலும் சரி அந்த துறை அவங்கவுங்க இருப்பு அந்த துறையை சார்ந்தவர்கள் பூராமே எந்த துறையிலேருந்து அந்த அந்த துறையை சார்ந்தவர்கள் பூராமே இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா இறுதியில் மீனராசி பூராமே நல்லாயிருக்கும். அது வரைக்கும் சற்று கவனமாக செயல்பட வேண்டும். மெயினாக வந்து பொருளாதாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கும் கொடுக்கல் வாங்கல் ஜாமீன் கையெழுத்து போட்டுறக்கூடாது. ஆடம்பர பொருளை கவனமாக வச்சுக்கணும். அதுக்கு சுபவரமாக நீங்கள் மாற்றுறது வந்து காசு பணத்தை காலி மனைகளை இடம் பொருளை வாங்கலாம், வீடு கட்டலாம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அது சுபவரமாக கடன் பட்டு வாங்கினாலும் ஓடி அடைஞ்சிடும் உங்களுக்கு பொருளாதாரத்தில். அதேமாதிரி கலைத்துறை சார்ந்தவர்கள் சற்று கவனமாக இருக்கணும். ரொம்ப வயதானவர்கள் பூரா உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப சற்று கவனம் தேவை. இந்த ஆண்டு முற்பகுதி பூராமே உங்களுக்கு வந்து ஒரு மந்த நிலையை ஏற்படுத்தினாலும் பிற்பகுதி பூராமே பல நன்மைகளை ஏற்படும், பொருளாதார உயர்வை ஏற்படுத்தும், பொருளாதார வரவை ஏற்படுத்தும். இந்த ஆண்டு வந்து முற்பகுதி பூராமே ரொம்ப கவனமாக இருக்கணும் மீனராசி நேயர்கள் பூராமே. அதற்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பூராமே சனிக்கிழமை தோறும் நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுவதும், காலபைரவருக்கு சனிக்கிழமை தோறும் 2 மிளகு விளக்கு போட்டு அரளிப்பு வாங்கி அர்ச்சனை பண்ணுவது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமருக்கும் நன்றி, வணக்கம்.